நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் கப்பானே கொடி தோன்றும் தோரண கோயில் கப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் கப்பானே வாயில் கப்பானே மணிக்கதவும் தாழ்த்திரவாய் வாயில் கப்பானே மணிக்கதவும் தாழ்த்திரவாய் ஆய சிறுமியரோம் புக்கு அரை பறை ஆய சிறுமியரோம் முக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தார் மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தார் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவார் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவார் வாயால் முன்னம் முன்னம் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானே வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானே நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவாய் நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவாய் நாயகனாய் நின்ற.